செம்மணியில் ஏற்றப்பட்டது அணையா தீபம், போராட்டம் ஆரம்பம். ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் இன்று இலங்கை விஜயம். முல்லைத்தீவில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் பதற்ற நிலை. இலங்கை மக்களிடம் பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கம் விடுக்கும் கோரிக்கை. செம்மணி மனித புதைகுழி விவகாரம் வெளிவிவகார அமைச்சு விடுத்துள்ள அறிவிப்பு. தேங்காய் தட்டுப்பாட்டுக்கு தீர்வு யாழில் முன்னெடுக்கப்படவுள்ள நடவடிக்கை. செம்மணி புதைகுழி சர்வதேச தடயவியல் நிபுணர்களையும் மனித உரிமை நிபுணர்களையும் அழையுங்கள். அனுரவுக்கு கனேடிய தமிழர் பேரவை கடிதம். பொது மன்னிப்பில் முறைகேடு, அனைத்து சிறைச்சாலை பிரதானிகளுக்கும் அழைப்பு. யாழில் திடீரென காற்றுடன் கூடிய மழை, இடைநிறுத்தப்பட்ட இசை நிகழ்வு. 53 உள்ளூராட்சி மன்றங்களில் எதிர்க்கட்சிகளின் ஆட்சி, திஸ்ஸ அத்தநாயக்க பெருமிதம்.
தொடர்பான விரிவான செய்திகள். ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் இன்று இலங்கைக்கு வர உள்ளார்.
வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு ஒரு அறிக்கையை வெளியிட்டு இன்று முதல் 26ஆம் தேதி வரை அவர் நாட்டுக்கு வருகை தர உள்ளார் என தெரிவித்துள்ளது. 2016ஆம் ஆண்டுக்கு பிறகு ஐநா மனித உரிமை உயர்ஸ்தானிகர் இலங்கைக்கு மேற்கொள்ளும் முதல் பயணம் இதுவாகும். இந்த விஜயத்தின் போது உயர்ஸ்தானிகர் ஜனாதிபதி அனுரகுமார கருணி அமரசூரிய ஆகியோரையும் சந்திக்க உள்ளார். வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர், பல அமைச்சரவை அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், மூத்த அரசு அதிகாரிகள், மத தலைவர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள் மற்றும் ராஜதந்திர சமூக உறுப்பினர்களை சந்திக்க உள்ளார். இலங்கை மனித உரிமைகள் ஆணையத்துடன் கலந்துரையாடல் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது என வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க்கின் வருகையின் போது அவர் ஸ்ரீ தலதா மாளிகைக்கு வழிபாடு நடத்தவும் மல்வத்தை மற்றும் அஸ்கிரிய மகாநாயகர்களை சந்திக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் அவர் யாழ்ப்பாணம் மற்றும் திருகோணமலைக்கு சென்று வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண ஆளுநர்களை சந்திக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி அணையா தீபம் தொடர் போராட்டம் இன்றைய தினம் செம்மணி பகுதியில் ஆரம்பமாகியுள்ளது.
செம்மணி பகுதியில் அமைந்துள்ள யாழ் வளைவை அண்மித்த பகுதியில் காலை 10 மணிக்கு அணையா தீபம் ஏற்றப்பட்டது. தொடர்ந்து மலர் வணக்கம் இடம்பெற்று மத தலைவர்களின் ஆத்ம உரை இடம்பெற்றது. மாலை நிகழ்வாக செம்மணி தொடர்பான கதை வாசிப்பும் இரவு நிகழ்வாக ஆவணப்படம் திரையிடலும் இடம்பெற உள்ளதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். குறித்த போராட்டமானது நாளை மறுதினம் புதன்கிழமை வரையிலான 3 தினங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற உள்ளது.
பல தசாப்தங்களாக ஈழத்து மண்ணிலே தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அவர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டதன் அடையாளமாக அவர்கள் வாழுகின்ற பூர்வீக நிலமான வடக்கு கிழக்கினுடைய பல பகுதிகளிலும் பல்லாயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்து வந்த மண்ணிலே அவர்களுடைய ஒரு குறுகிய காலத்துக்குள் கொல்லப்பட்ட தமிழ் மக்களுடைய எலும்புக்கூடுகள் பல இடங்களிலும் இன்று அடையாளப்படுத்தப்பட்டு வருகின்றன. அவ்வாறு அண்மை காலங்களில் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்துக்கு அருகில் நாங்கள் நின்று பேசுகின்ற செம்மணிக்கு அருகிலே இந்த மனித எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டது. அந்த மனித எலும்புக்கூடுகள் தடயவியல் நிபுணர்களின் கருத்துப்படி குழந்தைகளுடையது, இளம் பெண்களுடையது, இளம் வயது வாலிபர்களுடையது. அதிலும் எந்த ஒரு எலும்புக்கூடுகளிலும் உடுப்புகளோ அல்லது துணிகளோ இல்லாத அடித்து நொறுக்கப்பட்ட நிலையிலே புதைக்கப்பட்ட உடலங்களின் எலும்புக்கூடுகளாகவே வெளிவந்திருப்பதாக தடயவியல் நிபுணர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அந்த அடிப்படையில் இந்த இடத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட இந்த எலும்புக்கூடுகளோடு செம்மணி என்பது ஒரு மனித புதைகுழிகளின் கூடாரமாக இன்று உலகத்திலே பார்க்கப்படுகிறது. இன்றைய நாட்களில் இந்த இலங்கை மண்ணுக்கு வருகை தந்து கொண்டிருக்கின்ற 23, 24, 25ஆம் தேதியில் இலங்கையிலே தங்கியிருக்கின்ற ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளருடைய வருகையொட்டி அவர் 25ஆம் தேதி யாழ்ப்பாணம் வருகின்ற பொழுது அவருக்கு இந்த உண்மை நிலையை தெளிவுபடுத்தும் வகையிலும் இந்த இடத்திலே பொதுமக்கள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், மத தலைவர்கள், ஊடகத்துறையினர் என பல்வேறுபட்ட தரப்புகளுடைய முயற்சியாலும் மேற்கொள்ளப்படுகின்ற இந்த அணையா விளக்கு போராட்டத்திற்கு ஒரு மிகப்பெரிய வலு சேர்க்கும் வகையிலே இன்றைய தினம் நாங்கள் இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த போராட்டமானது ஒரு அறவழியிலே தர்மம் சார்ந்ததாக அமைதியாக உலகத்தின் கண்களை திறக்கும் வகையில் சொல்லப்படுகின்ற ஒரு செய்தியாக இருக்கும். அந்த செய்திக்கான முழு வலு சேர்க்கின்ற காரியத்தை எங்களால் முடிந்த அளவுக்கு நாங்கள் ஆற்றுகிறோம். எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை. தமிழ் மக்களுக்கு ஒரு நீதி விசாரணை வேண்டும். அது சர்வதேச நீதி விசாரணையாக அமைய வேண்டும். நாங்கள் தொடர்ந்தும் சிங்கள அரசுகளால் ஏமாற்றப்படுகிறோம். இப்பொழுது இருக்கிற அனுர அரசாங்கத்தால் கூட தமிழர்கள் தொடர்ந்து ஏமாற்றப்படுகிறார்கள். அந்த பழைய அரசுகளுக்கு சளைத்தவர்கள் அல்ல இவர்கள் என்பதை நிரூபிக்கும் வகையிலே அண்மைய நடவடிக்கைகள் அமைந்திருக்கின்றன. ஆகவே ஒரு சர்வதேச விசாரணை என்பதனுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்தியும், இங்கு கண்டெடுக்கப்படுகின்ற எலும்புக்கூடுகளுக்கான நீதி விசாரணையை வலியுறுத்தியும், இவற்றுக்கான ஒரு அடிப்படையான மனித உரிமைகளுக்கான பங்கை உலகம் எவ்வாறு செலுத்த முடியும் என்பதை வலியுறுத்துவதற்கான இந்த போராட்டத்தில் எங்களுடைய முழுமையான பங்கை நல்கியிருக்கிறோம். எல்லா மக்களும் அணியாக திரண்டு நாளை, இன்று, நாளை, நாளை மறுதினம் இதிலே நாங்கள் திரளுகின்ற அந்த சன திரட்சி, மக்கள் திரட்சி உலகத்தின் மனச்சாட்சிகளையும் உலகத்தின் கண்களையும் திறக்கும். அதனால் எல்லோரையும் இந்த போராட்டத்திலே கலந்து கொள்ளுமாறு மிக வினயமாகவும் அன்புரிமையோடும் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஒரு அரசியலையும் தாண்டி எங்களோட உறவுகளுக்காக நடக்கிற போராட்டம். இதில் முக்கியமான விஷயம்னு சொன்னால், ஐநாவிலிருந்து யுனைடெட் நேஷன்ஸ்லேருந்து United Nation High Commissioner Volker Turk வந்து நான் நினைக்கிறேன் 2009 ஒருக்கா வந்த பிறகு 2016 ஒருக்கா வந்த பிறகு 2016ஆம் ஆண்டு வடக்கு மாகாணத்துக்கு வர விடையில் அரசாங்கம். அப்போ இருந்த நல்லாட்சி அரசாங்கமும் நல்லாட்சி அரசாங்கத்தின் எங்களுடைய முட்டுத்தூண்களும் வந்து இனப்படுகொலை நடக்கலைன்றே சொல்லிட்டோம் அந்த காலத்தில். அதால் அவர்கள் வரையில. 2024ஆம் ஆண்டு அழைக்கப்பட்டது. ஆனால் 2025ஆம் ஆண்டு தான் அவர் வரார். 2024ஆம் ஆண்டு தான் முதல் வாரம் இருந்தது. நான் நேரடியாக வோக்கர் டேக்கருடைய பர்சனல் செக்ரட்டரிக்கு வந்து ஒரு லெட்டர் ஒன்று எழுதியிருந்தேன். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏனென்றால் பாராளுமன்றத்தில் நாளைக்கு பின்னேரம் 4:30க்கு கட்சி தலைவர்கள் மாத்திரம் சந்திக்கின்ற ஒரு சந்திப்பு ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. நேரடியாக வோக்கர் டேக்கர் அவர் இந்த முறை வோக்கர் டேக்கரை இங்கே வரவிடாமல் தடுப்பதற்கு மேக்சிமம் ட்ரை பண்ணுகிறார்கள். ஆனால் புலம்பெயர் தமிழர்கள் வந்து ஏற்கனவே கனடாவில் இருந்தும் பிரான்சில் இருந்தும் லண்டனில் இருந்தும் கட்டாயம் யாழ்ப்பாணம் போகணுமென்ற ஒரு நிலைமைக்கு ஜெனீவாவில் போய் அந்த நிலைமை கொண்டு வந்துட்டோம். அதால் வருவார். நாளைக்கு பின்னேரம் 4:30க்கு வோக்கர் டேக்கரோட பாராளுமன்றத்தில் எனக்கு ஒரு மீட்டிங் ஒன்று இருக்கிறது. அதில் நான் நினைக்கிறேன் கட்சி தலைவர்கள் என்ற சாத்தியக்குள்ள 13 கட்சி தலைவர்கள் வருவார்கள். அதில் நானும் ஸ்ரீதரன் ஐயாவும் செல்வம் அடைக்கலநாதனும் அதில் வரலாம் என்று நினைக்கிறேன். அதில் செல்வம் அடைக்கலநாதன் ஐயாவும் ஸ்ரீதரன் ஐயாவும் வருவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. வந்து முள்ளிவாய்க்காலில் நடந்தது இனப்படுகொலைன்றதை அட்லீஸ்ட் ஆங்கிலத்தில் சொல்ல முடியாட்டிலும் நாங்கள் சொல்லிக்கையாவது தயவு செய்து எங்களோட ஹெல்ப் பண்ணணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஏனென்றால் நாளைக்கு நான் பாராளுமன்றத்துக்கு போகக்கூடாது மேக்சிமம் தடை எனக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய ஒப்பந்தங்கள் கேட்கப்பட்டிருக்கிறது. வர வேண்டாம், ஏதாவது ஒரு காரணத்துக்காக வர வேண்டாம் என்று நாளைக்கு இன்றைக்கு நாளைக்கு எங்கேயாவது அன்றாடத்தில் வச்சு பிடிச்சா ஒழிய மற்றபடி நாளைக்கு பின்னர் 4:30க்கு நான் நிற்பேன். எங்களுடைய சிந்துபாத்தி மைதானம் உட்பட 2009ஆம் ஆண்டு இனப்படுகொலை உட்பட எங்களுடைய மண்டதீவில் டக்ளஸ் தேவானந்த ஐயா அவர்களுடைய காலங்களில் நடந்ததாக கூறப்படுகிற படுகொலைகள் உட்பட சகல படுகொலைகளும் நாளைக்கு வோக்கர் டேக்கருக்கு எழுத்து மூலம் ஆவணமாக வழங்கப்படும். அதுக்குரிய டாக்குமெண்டேஷன் எல்லாமே செய்துட்டேன். அதை கொடுக்கக்கூடாது மேக்சிமம் ட்ரை பண்ணுகிறார்கள். அதை நாங்கள் கொடுக்கக்கூடாது. இலங்கையில் ஒரு பிரச்சனையும் இல்லை, புது அரசாங்கம் வந்த பிறகு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்று மேக்சிமம் ட்ரை பண்ணி பார்க்கிறார்கள். ஆனால் நான் அதற்கு ஒரு பணிவான வேண்டுகோள், எங்களுடைய ஸ்ரீதரன் ஐயா அப்படி செய்ய மாட்டார், நம்பிக்கை இருக்கிறது. எங்களுடைய செல்வம் அடக்கலநாதனையும் நான் அதுக்கு அவர் வரலாம், கட்சி தலைவராக வரலாம். நான் அவர்கிட்ட கேட்கிறது வந்து தயவு செய்து மக்களுடைய இந்த ஒரு ஈன படுகொலைக்கு ஒரு குழந்தையை கொண்டே புதைத்திருக்கிறார்கள் என்றால் கொலை செய்து புதைத்தார்களா இல்லை புதைச்சிட்டு கொலை செஞ்சார்களா தெரியாது. அப்படியான ஒரு மனித இன படுகொலைக்கு மேலான ஒரு பாரிய புதைக்குழின்ற அன்றைக்கு எனக்கு நேரம் முன்னுக்கு தான் எங்களுடைய ஸ்ரீதரன் ஐயாவும் ஹர்ஷன நாணயக்காரவும் வந்து அடிபடுகிறார்கள். ஸ்ரீதரன் ஐயா வந்து 27(2) செக்ஷனில் தமிழில் கேட்கிறார் கேள்விகளை. ஹர்ஷன நாணயக்க வேறு ஏதோ பதில் சொல்லுகிறார். அப்போது நான் இடைமறித்து சொன்னேன், ஐயா கேட்பதெல்லாம் தமிழாக்கம் செய்யப்படுகிறது என்று. நான் நினைக்கிறேன் நாளைய தினம் வோக்கர் டேக்கருக்கு ஒரு தெளிவான பதில் ஒன்றை நாங்கள் சொல்லணும். முக்கியமானாக சொல்ல வேண்டிய இந்த சிந்துபாத்தி மைதானத்தில் 400 உடல்கள் தான் இருக்குது. ஆனால் 3 லட்சம் உடல்கள் முள்ளிவாய்க்காலில் புதைக்கப்பட்டிருக்கிறது. அந்த புதைக்கப்பட்ட உடல்களுக்கும் சேனல் 4வினுடைய ஆதாரங்களை மறுபடியும் சர்வதேச விசாரணை போகணுமென்றதில் நான் எந்த சந்தேகமும் இல்லை. அதை 100% வலியுறுத்துவேன். பாராளுமன்றத்தில் இருக்கும் காலத்திலையும் இல்லாத காலத்திலையும் சரி, நான் அதை 100% வலியுறுத்துவேன். எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை. அனுர அரசாங்கம் ஜேவிபி அரசாங்கம் சொல்லியிருக்கிறது இனப்படுகொலை அல்ல என்று. வோக்கர் டேக்கர் வந்து போகும்போது அதுக்குரிய உண்மை உங்களுக்கு தெரியும். நன்றி.
முல்லைத்தீவு பாண்டியன்குளம் மகா வித்தியாலயத்தில் உடற்கல்வி ஆசிரியரை இடமாற்றம் செய்தமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவர்களின் பெற்றோர்களால் முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.
இதனால் அங்கு ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த பாடசாலையின் கற்றல் கற்பித்தல்களில் காணப்படும் இடர்பாடுகள் பல மாணவர்கள் பாடசாலையை விட்டு வெளியேறி வேறு பாடசாலைக்கு சென்றுள்ளனர். இந்த நிலையில் முன்னதாக பாடசாலையில் முறையற்ற நிர்வாகத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து முறைப்பாடு பதிவு செய்யப்பட்ட நிலையில் தற்போது குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதில் மாணவர்களும் போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்திருந்த நிலையில் அங்கு வந்த பாடசாலை அதிபர் மாணவர்களை தாக்கியதை அடுத்து பெற்றோருக்கும் பாடசாலை சமூகத்துக்கும் முறுகல் நிலை ஏற்பட்டதால் அங்கு ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டனர்.
தேவையில்லாமல் எரிபொருளை பதுக்கி வைப்பதை தவிர்க்குமாறு பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கம் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது.
மத்திய கிழக்கில் நிலவும் சூழ்நிலை காரணமாக எதிர்காலத்தில் பெட்ரோலிய விலைகள் அதிகரிக்கும் அபாயம் இருப்பதாக சங்கத்தின் துணைத் தலைவர் குசும் சந்தநாயக்க தெரிவித்தார். இவ்வாறான போர் சூழல் ஏற்பட்டால் எரிபொருள் இல்லாமல் போகாது, விலைகளில் மட்டுமே மாற்றம் ஏற்படும். இது எங்களுடைய பிரச்சினை அல்ல, உலகின் சக்தி வாய்ந்தவர்களின் பிரச்சினையாகும். எரிபொருள் கொள்வனவு செய்யும் முழுமையான நடவடிக்கை அரசாங்கத்தின் கைகளில் உள்ளது. இதனால் அளவுக்கு அதிகமாக எரிபொருட்களை பதுக்கி வைக்கும் செயற்பாடுகளை நிறுத்தி அரசாங்கத்துக்கு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த சில மாதங்களுக்கு எரிபொருளை இறக்குமதி செய்வதற்கான ஏற்பாடுகள் அரசாங்கம் ஏற்கனவே செய்து வருவதாகவும் அரசாங்கத்தின் அறிவுறுத்தல்களின்படி மட்டுமே வாகனங்களுக்கு எரிபொருள் நிரப்ப அனைத்து எரிபொருள் நிலையங்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக சங்கத்தின் துணைத் தலைவர் குசும் சந்தநாயக்க தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் யாழ் செம்மணி மனித புதைகுழியை பார்வையிடுவதற்கு தடையற்ற அனுமதி வழங்கப்படும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் செம்மணி மனித புதைகுழி பகுதியில் விஜயம் மேற்கொள்வதற்கும் மக்களை சந்திப்பதற்கும் தடையற்ற அனுமதி வழங்கப்படும். கடந்த கால மனித உரிமை மீறல்களை கையாள்வது குறித்தும் நாட்டின் நல்லிணக்கத்துக்கான தனது அர்ப்பணிப்பு குறித்த நேர்மையை வெளிப்படுத்துவதற்கும் அரசு விரும்புவதால் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் மக்களை சந்திப்பதற்கும் அனைத்து இடங்களுக்கு செல்வதற்கும் எந்த தடையும் விதிக்கப் போவதில்லை என குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் ஒருவர் 9 வருடங்களின் பின்னர் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக 2016ஆம் ஆண்டு பிப்ரவரியில் மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாக பதவி வகித்த வேளை சையத் ராத் அல் ஹொசைன் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார்.
தென்னை செய்கையில் வெள்ளை ஈ சேதம் உள்ளிட்ட பூச்சிகளால் ஏற்பட்ட பாதிப்புகளை கட்டுப்படுத்த தென்னை பயிர்ச்செய்கை சபை விசேட வேலை திட்டம் ஒன்றை ஆரம்பித்துள்ளது.
குறித்த திட்டத்தின் முதற்கட்டம் அடுத்த மாதம் 14ஆம் தேதி யாழ்ப்பாணத்தை மையமாக கொண்டு ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாக தென்னை பயிர்ச்செய்கை சபையின் தலைவர் சுனிமல் ஜெயக்கொடி தெரிவித்தார். இதுகுறித்து அவர் குறிப்பிடுகையில், அனைத்து மாவட்டங்களிலும் தென்னை செய்கை வாரத்தை அறிவித்து வெள்ளை ஈ தொல்லைக்கு அவசர நடவடிக்கை அதை செய்வதற்கு முடிவெடுத்துள்ளோம். இதன்படி இந்த திட்டத்தை ஜூலை 14ஆம் தேதி நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து தொடங்குவோம். வெள்ளை ஈ பிரச்சினைக்கு தீர்வாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து தென்னை மரங்களும் தண்ணீர் தெளிக்கப்பட்டு கழுவப்படும். இது ஒரு பெரிய அளவிலான நடவடிக்கை. ஆனால் தற்போது இதற்கு தேவையான மனித வளத்தையும் இயந்திரங்களையும் நாங்கள் தயார் செய்து வருகின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை அண்மை காலமாக நாட்டில் ஒரு தேங்காயின் விலை 200க்கும் மேற்பட்ட விலையில் காணப்படுவதாகவும் தற்போது குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் முறையான விசாரணைகள் செய்யுமாறும் அகழ்வு நடவடிக்கைகளை துரிதப்படுத்துமாறும் உண்மையின் பக்கம் நின்று இதனை கையாளுமாறும் கனேடிய தமிழர் பேரவை இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு வேண்டுகோள் விடுத்து கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது.
அதேவேளை செம்மணி மனித புதைகுழியில் புதைக்கப்பட்டவர்களுக்கு நீதி கோரியும் மனித புதைகுழி அகழ்வை மேற்கொள்ளும் வலியுறுத்தியும் இன்று தொடக்கம் புதன்கிழமை வரை இலங்கையில் நடக்கவுள்ள அணையா விளக்கு போராட்டத்துக்கு கனேடிய தமிழர் பேரவை தனது ஆதரவை தெரிவித்தது. இலங்கையின் வடபகுதியில் செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் சமீபத்தில் மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டமை குறித்து ஆழ்ந்த கரிசனையுடன் கவலையுடனும் இந்த கடிதத்தை எழுதுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறுவர்கள் உட்பட பலரின் மனித எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளமை தமிழ் சமூகத்தினை மீண்டும் உலுக்கியுள்ளது. இலங்கையிலும் வெளிநாடுகளும் இது தனிப்பட்ட ஒரு சம்பவம் இல்லை. மாறாக பல தசாப்த கால காணாமல் போதல், அரச பயங்கரவாதம், பதில்களின்றி பொறுப்பு கூறலின்றி தமிழ் குடும்பங்கள் அனுபவித்து வரும் துயரங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாமை ஆகியவற்றின் துயரம் மிகுந்த பாரம்பரியமாகும். கடந்த 25 வருடங்களாக செம்மணி தமிழ் சமூகத்தின் கூட்டு மனப்பான்மையை கடுமையாக பாதித்து வந்துள்ளது. இந்த பகுதியின் நம்பகத்தன்மை மிக்க ஆதாரங்கள், படுகொலைகள் குறித்த குற்றச்சாட்டுகள், ரகசியமான உடல்கள் புதைக்கப்படுதல் ஆகியவற்றுடன் நீண்ட காலமாக தொடர்பட்ட பகுதியாகும். இதன் மோசமான தன்மை குறித்து தெரிந்திருந்தாலும் சிறிய பகுதியே தோண்டப்பட்டுள்ளது. மேலும் மனித புதைகுழிகளை தோண்டும் நடவடிக்கைகள் உரிய காரணங்கள் தெரிவிக்கப்படாமல் இடையில் நிறுத்தப்பட்டுள்ளன. மன்னார், கொக்கு தொடுவாய், திருக்கேதீஸ்வர மனித புதைகுழிகள் முழுமையாக தோண்டப்படாததும் தெளிவற்ற விசாரணைகளும் தமிழ் மக்களின் நம்பிக்கையை மோசமாக பாதித்துள்ளது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
நாட்டில் உள்ள அனைத்து சிறைச்சாலை கண்காணிப்பாளர்களும் இன்று கொழும்புக்கு அழைக்கப்பட்டுள்ளனர்.
பொது மன்னிப்பை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டு சம்பவம் தொடர்பில் பொறுப்பான அமைச்சரின் தலைமையில் இந்த கலந்துரையாடல் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இக்கலந்துரையாடல் நிறைவடைந்தவுடன் பிற்பகல் சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் தலைமையில் மற்றொரு கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இசை நிகழ்வு திடீரென காற்றுடன் பெய்த மழை காரணமாக நிறுத்தப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாண கலாச்சார மண்டப வளாகத்தில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை தென்னிந்திய இசைக்கலைஞர்களின் பங்கேற்புடன் இசை நிகழ்வு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டது. தனியார் நிறுவனம் ஒன்றின் ஏற்பாடில் 5000, 3000 மற்றும் 2000 ரூபாய் பெறுமதியான நுழைவுச் சீட்டுகள் விற்பனை செய்யப்பட்டு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த நிலையில் இசை நிகழ்வின் ஆரம்ப நிகழ்வாக மங்கள விளக்கேற்றிய போது திடீரென கடும் காற்றுடன் கூடிய மழை பெய்தமையினால் நிகழ்வுக்காக போடப்பட்டிருந்த கதிரைகள், அருகில் இருந்த பந்தல்களின் தகரங்கள் என்பன காற்றினால் தூக்கி வீசப்பட்டமையினால் பார்வையாளர்கள் அங்கிருந்து வெளியேறிச் சென்றனர். சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக கடும் காற்றுடன் கூடிய மழை பெய்தமையால் நிகழ்வு கால வரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டதாக ஏற்பாட்டாளர்கள் அறிவித்துள்ளனர்.
நாட்டில் உள்ள 95 உள்ளூராட்சி மன்றங்களில் 53 உள்ளூராட்சி மன்றங்களின் கட்டுப்பாட்டை ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சி பெற்றுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்துள்ளார்.
இந்த மன்றங்களில் எந்த கட்சிக்கும் தெளிவான பெரும்பான்மை இல்லை. எனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கிடையே தேர்தல்கள் நடாத்தப்பட்டு அதிகாரங்கள் கையேற்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த 53 சபைகளில் 22இல் ஐக்கிய மக்கள் சக்தி அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த முடிவுகளால் அரசாங்கம் அமைதியற்றதாக மாறி எதிர்க்கட்சியின் வெற்றிக்கு பதிலளிக்கும் விதமாக தேர்தல் செயல்முறையை மாற்ற முயற்சிப்பதாக அத்தநாயக்க குற்றம் சுமத்தியுள்ளார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.